வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஃபினிட் டேரோட் தமிழ் சார்பாக உங்களை வரவேற்கிற நான் பிரபா. இந்த ரீடிங் எதை பற்றினதுன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ இருக்க சூழல் என்ன, எதனால நீங்கள் இப்படி இருக்கீங்க, அதை என்ன விஷயம் நீங்கள் மாற்றினா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்றத இந்த ரீடிங் மூலிமா பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லோருக்கும் பொருந்துமானா ஒரு 80% பொருந்தும். மற்ற விஷயங்கள் மற்றவங்களுக்கு உண்டானதாக இருக்கும். உங்களுக்கு எது பொருந்துதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை மற்றவங்களுக்கு விட்டுடுங்க. இதை பொறுத்தவரையிலையும் நம்ம பார்த்தோம்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லோரோட வாழ்க்கையிலையுமே நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து தான் இருக்கும். இதை இப்போ நீங்கள் டேரட் ரீடிங்குன்னு பார்க்குறீங்கனாவே ஏதோ ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு பிரச்சனைக்காக தீர்வு கிடைக்குமா அப்படின்ற நோக்கத்தில் தான் இங்கே பார்க்க வந்திருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது வாழ்க்கைனாவே பொதுவாகவே எல்லார் விஷயத்துலையுமே எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நீங்கள் வந்து இன்னும் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னா, மற்றவர்கள் உங்கள் வாழ்க்கையில் தலையிடுறாங்க, குறுக்கீடு செய்கிறாங்க, இல்லை அவங்களோட ஒப்பீனியனை உங்கள் மீது துணிச்சு உங்களுக்கு ஒரு மன வலியை கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை நீங்களே உங்கள் மனசுக்குள்ளேயே சில போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கலாம். உங்களை பற்றிய உங்கள் எண்ணங்கள் வந்து ஒரு தவறானதாக இருக்கலாம். எனக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி, என்னால் இவ்வளோ தான் முடியும், அந்த மாதிரி ஒரு மாதிரி லிமிட்டட் பிலீஃப்ஸ் வச்சுருக்கலாம் நீங்கள். இல்லை அப்படின்னா சில எப்போவோ நடந்து முடிந்த விஷயங்களை இன்னுமே நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுட்டே இருந்திருக்கலாம். அதன் மூலிமா அந்த வலியை வந்து நீங்கள் ஒரு அனுபவித்து அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதையே திரும்ப திரும்ப நீங்கள் அசை போட்டுட்ருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு அதே மாதிரி சூழல் தான் திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வரும். எப்படி சொல்கிறோன்னா, நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் எடுத்துக்கிட்டால் கூட அப்படி தான். என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் வருன்றபோது நீங்கள் வந்து நடந்து முடிஞ்ச விஷயங்கள் இல்லை இப்போ எந்த பிரச்சனை போயிட்டு இருந்தாலுமே பிரச்சனைகள் பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதை நீங்கள் கவனிக்க தவறி இருக்கீங்க அப்படின்றதும் தெரியுது. இது நீங்கள் பிரச்சனைகள் மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரியுதே இல்லை அந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் வரும். அப்போ வரும்போது உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும் சொல்லுங்கள். இன்னுமே பிரச்சனைகள் மேலும் மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு. நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். இல்லை அப்படின்னா இப்போ நேர்மறையாக இருங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். அந்த நேர்மறைன்றது எல்லாமே நல்லதாக நடக்கும், அதில் நேர்மறையாக இருக்கிறது இல்லை. எந்த ஒரு விஷயம் நிகழ்வு நடந்தாலுமே, எந்த ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்தாலுமே அதுலேயும் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி அந்த நேர்மறையை தக்க வச்சுக்கிறோம் அப்படின்றத உண்மையான நேர்மறையாக இருக்கிறதுக்கான அர்த்தம். எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், ஒரு ஒருத்தருக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா, ஐயோ எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகுதே, ஆயிடுச்சே, எனக்கு இப்போ ரெஸ்ட் பீரியடாக இருக்குது, என்னால் உழைக்க முடியலையே, சம்பாதிக்க முடியலையே அப்படின்னு அவர் கவலைப்பட்டாருன்னா அது வந்து நேர்மறை மனப்பான்மை இல்லை. அதே நேரத்தில் ஒருத்தருக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஆனாலும் அவர் நினைக்கிறார், எனக்கு இப்போ வந்து இத்தனை நாள் நான் உழைச்சேன், எனக்கு இப்போ ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கான நேரமாக இருக்குது, இந்த ஆக்சிடெண்ட் நடக்கிறது பெரிய லெவலில் என் உயிரே போகிறதுக்கான சான்ஸ் இருந்தது, ஆனால் இது ஒரு சின்ன ஒரு அடி காயத்தோடு போயிடுச்சு அப்படின்றது அந்த ஒரு எந்த ஒரு மனப்பான்மையுமே நம்ம நினைக்கிறதுல இருக்குது. அதே போலவே உங்களை சுற்றி இருக்க மனிதர்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, இல்லை நீங்களே உங்களுக்குள்ள பல நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், அந்த பிரச்சனைகள் நமக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, அதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். மற்றவர்கள் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை நமக்கு ஹார்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதன் மூலிமா ஒரு பாடத்தை கற்றுருப்போம். இல்லை இப்பேற்பட்ட மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க, இந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி மனிதர்கள் எந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்தாங்க நம்மக்கிட்ட, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்திருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு உறவாக வந்திருப்பாங்க, ஆனால் அவங்க தான் நமக்கு வழி கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்ஜாக்கிரதையாக இருக்கலாம். இன்னும் வரக்கூடிய வாழ்க்கை வாழ்நாளில் இந்த மாதிரி மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து மாற்றம் கொடுக்க கண்டிப்பாக காத்துட்ருக்கு. பிரபஞ்சமும் சரி, வாழ்க்கையும் சரி, ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்லேருந்து வெளியே வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க கண்டிப்பாக பிரபஞ்சமோ வாழ்க்கையோ உங்களுக்கு காத்துட்ருக்கு. உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த விஷயங்களை நினச்சி நினச்சி அந்த முன்னாடி இருக்க நல்ல விஷயங்களை கவனிக்காமல் விட்டுறீங்க. அதனால் ஒரு இல்லை இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்ற ஒரு சலிப்பான மனநிலைமையில நீங்கள் வந்து அந்த வர வாய்ப்பையும் எடுத்துக்க தவறிடுறீங்க, இல்லை கவனிக்க தவறிடுறீங்க அப்படின்றத இந்த கார்டு மூலிமா எனக்கு தெரிய வருது. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்தாவே உங்கள் லைஃப் வந்து அப்படியே அப்சைட் டவுன் மாறும். என்ன மாதிரி நீங்கள் சூழ்நிலையில் இப்போ இருந்தாலும் சரி, என்ன கவலை கஷ்டம் எது இருந்தாலுமே அது மாறுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்க கண்டிப்பாக ரெடியாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். அதை அக்செப்ட் பண்ணி என் வாழ்க்கைக்கான ஒரு பொறுப்பு நான் தான், ஒரு ஷிப் ஆஃப் the captain சொல்லுவாங்க, அந்த மாதிரி என் வாழ்க்கைக்கான ஒரு ஓட்டுநர் நான் தான். என் வாழ்க்கையை யார் டிசைட் பண்ணணுன்னா நான் தான் டிசைட் பண்ணணும். இப்போ நான் என் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், சந்தோஷத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்தாலும் அதை எப்படி எனக்கு அதை பாசிட்டிவாக நான் திங்க் பண்ணணும், அதே போல் அந்த பிரச்சனைகளை எந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றத நான் தான் டிசைட் பண்ணணும். என் வாழ்க்கைக்கான பொறுப்பு நான் தான். நீங்கள் முடிவெடுக்கும் போது வாழ்க்கை கண்டிப்பாக அந்த மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த மாற்றம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் மாறும்போது உங்கள் வாழ்க்கையும் அழகானதாக மாறும் அப்படின்றதும் இந்த கார்டு மூலிமா தெரிய வருது.
அதே போல் உங்களை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நடந்து முடிந்த விஷயங்கள் இல்லை நடந்துட்டுருக்க பிரச்சனைகள் இதில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியுது. உங்களை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. டெய்லியுமே ஒரு நன்றி, அதாவது கிராட்டிடியூட் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டெய்லியுமே ஒரு 10 வாக்கியம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயங்களை பற்றி எழுதுங்களேன். அது ஒரு 10 நாள் தொடர்ந்து எழுதிட்டு நீங்கள் திருப்பியும் படிச்சு பாருங்களேன், உங்களை சுற்றி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. இல்லவே இல்லை எல்லாம் கஷ்டமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த சொல்கிறதுக்கான அந்த நம்ம உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிர்னாச்சும் இருக்கு இல்லையா நமக்கு. இப்போ அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு இல்லையா, அந்த சக்தி கூட நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். இப்போ உங்களுக்கு டெத் கார்டு வந்திருக்கு. டெத் கார்டு வரும்போது நீங்கள் பயப்பட தேவையில்லை. டெத்துனாவே இது ரீபர்த்தை குறிக்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். இதில் டெத்துன்னு குறிக்கக்கூடியது என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்க ஈகோ, உங்களுக்குள்ளே இருக்க இந்த தாழ்வு மனப்பான்மை, உங்களுக்குள்ளே இருக்க நெகட்டிவிட்டி, இதெல்லாமே அழிஞ்சி புது மனிதனாக நீங்கள் உருவெடுத்து வரணும். ஒரு தன்னம்பிக்கை உடைய மனிதராக எதையுமே பார்த்துக்கலாம் விடு, லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், லைஃப்க்கு நான் பொறுப்பு அப்படின்ற ஒரு புது ஒரு ஆளாக மாறி வரணும் அப்படின்றத இந்த கார்டு உங்களுக்கு உணர்த்துது. இதே தான் வீல் ஆஃப் ஃபார்ச்சுனும். நீங்கள் இப்போ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் அதற்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதில் வந்து லைஃப்னு வந்துட்டால் எது வந்தாலுமே சரி நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஓகே, இன்ப துன்பம் வருதா பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கஷ்டமாக இருக்கா இருந்துட்டு போட்டோம். இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்துச்சு நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா அடுத்ததை நம்ம என்ன பண்ணணும், அதை பேலன்ஸ் பண்ண எனக்கு இந்தந்த விஷயங்கள் எனக்கு கிடச்சிருக்கு, எனக்கு பிளெஸ்ஸிங்ஸாக கிடச்சிருக்கு அப்படின்றத நம்ம கவுண்ட் பண்ணலாமே. நம்மளோட பிளெஸ்ஸிங்ஸ் என்னன்றதை நம்ம கவுண்ட் பண்ண பண்ண நம்மளோட பிரச்சனைகள் காணாமல் போகிறதுக்கான சான்சஸ் கூட உண்டு. நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இதெல்லாம் மங்கி போக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்கள் லைஃப் வந்து ரொம்ப போரிங்காக போகுது, இப்போ ரொம்ப ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுறீங்க, எல்லா விஷயமும் தள்ளி போடுறீங்க. ஏன்னா வந்து ஒரு சலிப்பான மனநிலை வந்திருக்கும். என்னடா இது வாழ்க்கை, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், இன்னும் என்ன புதுசாக பண்ண வேண்டியது இருக்குது, போ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கலாம். அதெல்லாம் உதறி தள்ளிட்டு நீங்கள், ஏன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உங்கள் முன்னாடியும் இருக்குது, பிரபஞ்சமும் கொடுக்க காத்திருக்கு. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் கவனிக்காமல் இருக்கிறீங்க. அதெல்லாம் கவனிக்கணும்னா முதல்ல நீங்கள் வந்து உங்களுக்கான உங்கள் வாழ்க்கைக்கான பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த வாழ்க்கை என்ன புரட்டி போட்டும், புயல் வேகத்தில் போட்டும், அதை நீங்கள் வந்து எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வரீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இங்கே பாருங்கங்க, இந்த குதிரை வந்து எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் பறந்துட்டுருக்கு, எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. ஆனால் அவரோட கடிவாளம் வந்து அவர் கையில் தான் இருக்குது. அப்போ அவர் வந்து அதை இயக்குறாரு. அதே போல் தான் உங்கள் வாழ்க்கை இப்போ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கான கடிவாளத்தை உங்கள் கையில் வச்சுக்கணும். புது மனிதனாக நீங்கள் பிறப்பெடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கார்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுது. எது வந்தாலும் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை என்ன கற்றுக்கோங்க. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் என்னன்றதை டெய்லியும் நீங்கள் கவுண்ட் பண்ண கவுண்ட் பண்ண உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் நகர்ந்து போகிறத நீங்கள் கண் முன்னாடி பார்ப்பீங்க. ஒரு புது அத்தியாயத்துக்கு ரெடி ஆகிக்கோங்க. புது மனிதராக பிறந்து வாங்க, மீண்டு வாங்க அப்படின்றத இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது, மாற்றம் வரும், எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றது இந்த கார்டு தெளிவாக சொல்லுது. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்கான தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரையும் நன்றி, வணக்கம்.